வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் கணேசாய நமஹ. பக்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மாதிரு புகழ்பாடி முத்தனா மாறனே பெருவாழ்வு முத்தியே சேர்வதற்கருள்வாகி உத்தமா தானசர் குணர்நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா இத்தகா ஞானசத் தினிபாதா வெற்றிவேலாயுத பெருமாள். ரத்தினகிரி பாலமுருகன் திருக்கோயில் பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த முருகர் கோவில் இது. அருணகிரிநாதனால பாடல் பெற்ற ஸ்தலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மார்ச் இருபது தவ திரு பாலமுருகன் சுவாமிகள் முதல் முறையாக அந்த கோயிலுக்கு வந்து தரிசனத்துக்காக வர்றார். மாதாந்திர விழாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை, சஷ்டி, பௌர்ணமி. கிருத்திகை விரதம் இருப்பா. கிருத்திகை அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜை, கிருத்திகை அன்னைக்கு சிறப்பு பூஜை நாளுக்கு தங்கத்தேர் உண்டு. அனைவரும் வந்து எடுக்கலாம் தங்கத்தேர். எல்லாருக்கும் இலவச அனுமதி கொடுத்துருக்காரு சுவாமிஜி. சஷ்டி சஷ்டி அன்னைக்கு திருக்கல்யாணம். ஒவ்வொரு மாதாந்திர வளர்பிறை சஷ்டியில திருக்கல்யாணம் நடக்குது. பௌர்ணமி அன்று வேள்வி பூஜை. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சிறப்பு வேள்வி பூஜை சங்காபிஷேகத்தோடு நடக்கும். பக்தர்கள் நீங்களாம் வந்து இதை கலந்துட்டு முருகன் அருளை பெறணும், பாலமுருகன் சுவாமியுடைய அருளை பெறணும். இந்த திருக்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நிறைய பேர் வராங்க. எல்லாம் ஒரு மனக்குறைகள், என்ன வேலை கிடைக்கல, திருமணம் ஆகலை, குழந்தை இல்லாதவா, நான் பிஸ்னஸில் ரொம்ப வியாபாரம் செய்கிறவங்க ரொம்ப கடுமையான சூழ்நிலைகள், நஷ்டம் ஏற்படுது, இவ எல்லாமே கோயிலுக்கு வராங்க. இவெல்லாம் வந்து பாலமுருகனுக்கு வந்து பாலாபிஷேகம் உண்டு, மகாபிஷேகம் உண்டு. இங்கே வேண்டின்னு போய் இது வரைக்கும் ஃபெயிலியர்னு நாங்கள் யாரும் கேள்விப்பட்டதில்லை. எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கேள்விப்பட்டதில்லை, நான் என் என்னுடைய இதுலேயும் கேள்விப்பட்டதில்லை. இங்கே வந்து வேண்டின்னு போனால் சக்ஸஸ்ன்றது வெற்றி அப்படின்றது நிச்சயம். தவத்திரு பாலமுருகன் சுவாமிகள் அவருடைய அருள் வாக்கு உங்கள் குறைகளை எழுதி கேட்டால் சுவாமிஜி எழுதி கொடுத்து இது வரைக்கும் ஒன்று கூட தோல்வின்னு நான் கேள்விப்பட்டதில்லை. எங்கள் அப்பா எனக்கு சொன்னதில்லை. எங்கள் அப்பா தான் சுவாமி வரும்போது இருந்தார், அவர் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. என்னுடைய சர்வீஸ்லையும் நான் அதை வந்து கேள்விப்பட்டதில்லை. அப்புறம் எழுதி கொடுத்தா வெற்றி நிச்சயம். இதை வந்து நீங்கள் எல்லாரும் வந்து உங்கள் குறைகள் என்னன்றதை முறை இறைவனிடம் தெரிவித்து முருகன் மா பாலமுருகன் சுவாமியுடைய அருள்வாசியை பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஐப்பசியில் கந்த சஷ்டி ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கோடான கோடி மக்கள் வந்து தரிசிக்கக்கூடிய ஸ்தலமாக இருக்குது. நிறைய பேர் வராங்க. ஆறு நாளும் விரதம் இருந்து சாப்பிடாம இருந்து இங்க வந்து டெய்லி நூத்தி எட்டு சுற்றுவா நிதம் தினமும் சுத்தி வரவங்களும் இருக்காங்க. சஷ்டி திருக்கல்யாணத்தப்போ சுத்தி வரவாலும் இருக்கா. இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம். காலையில வந்து முருகருக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் முடிந்த உடனே மகாபிஷேகம், மகாபிஷேகம் முடிஞ்ச உடனே திருசதி அர்ச்சனை, அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம் வழங்குதல், பக்தர்கள் தரிசனம், இதெல்லாம் நடைபெறும். சாயங்காலம் வந்து சொற்பொழிவுகள், பரதநாட்டியம், இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் வச்சிருக்கா. அதெல்லாம் வந்து தரிசிக்கலாம். இது ரொம்ப சிறப்பு.